இந்த வழியாக போகலாமா சார்? ஏன் தம்பி கேட்குற? வாகனங்கள் போகக்கூடாதுன்னு போர்டு போட்டிருக்கு. என் பேர் மயில் வாகனம், அதான் கேட்குறேன். சார், பேப்பரில் முட்டை போடாதீங்க. ஏண்டா? நான் சைவம் சார். இரண்டு கழுதைகள் சேர்ந்து கணக்கு போட்டால் எப்படி இருக்கும்? எங்கேயாவது உதைக்கும். வீடு கட்ட லோன் கேட்டிங்களே, எப்படி கட்டுவீங்க? கொத்தனார் வச்சு தான். இன்னைக்கு இடியுடன் கூடிய மழை வரும்னு சொன்னாங்களே, கேட்டிங்களா? நான் கேட்கல, அவங்க தான் சொன்னாங்க. என் பையன் ஒழுங்காக படிக்கணும்னு இருந்த டிவியை விற்றுட்டேன். வெரி குட். பையன் எங்கே காணோம்? பக்கத்து வீட்டுக்கு போய் டிவி பார்த்துட்டு இருக்கான். ஜலதோஷம்னு சொன்னியே, சுடுகாட்டில் என்ன பண்ணுற? பிடிச்சிட்டு இருக்கேன். பாத்திர கடையில் எப்படி வேலைக்கு சேர்ந்த? உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பேன்னு சொல்லி தான். டாக்டர், நீங்கள் தான் என் தெய்வம். அப்படியெல்லாம் சொல்லாத, ஆப்ரேஷன் முடிஞ்சால் நீயும் தெய்வம்தான். ஒவ்வொரு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போதும் எதுக்கு கையில் ஏணி எடுத்துகிட்டு போகிற? கம்பெனியில் ஏறி இறங்கினா தான் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க, அதனால தான்.